இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னா, அன்னைக்கு கோதுமை மாவு வச்சு ஒரு ஆப்பம் தான் பண்ண போறோம். கோதுமை மாவுனாலே எல்லாருக்கும் ஞாபகம் வருது, சப்பாத்தி தான் ஃபர்ஸ்ட் ஞாபகம் வரும். ஆஹ் இந்த கோதுமை மாவு வச்சு ஆப்பம் எப்படி செய்யலாங்கிறத ஆஹ் வாங்க பார்க்கலாம் எப்படி. இந்த கோதுமை மாவு ஆப்பத்துக்கு வந்து நான் கோதுமை மாவு வந்து நான் கடையில விற்கிற மாவு தான். இந்த மாவு வந்து ஒரு ரெண்டு ஆளாக்கு எடுத்திருக்கேன். ஆளாக்குன்னா இரநூறு கிராம் உலக்கு, இரநூறு கிராம் உலக்குல ஒரு உலக்கு இது உள்ள ஏற்கனவே போட்டுட்டேன். இந்த ஒரு உலக்கு போடுறேன், ரெண்டு உலக்கு போட்டிருக்கேன். அதாவது நானூறு கிராம் கோதுமை மாவு. அதுக்கு கொஞ்சம் சாதம் கொஞ்சம் வேக வச்சு சாதத்தை வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். ஒரு சின்ன மூடியில தேங்காயை துருவி எடுத்து வச்சிருக்கேன். இதுதான் நம்ம ஆப்பத்துக்கு தேவையான பொருள் வந்து. இதை வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி கோதுமை மாவை வந்து நல்லா கெட்டியா கரைச்சி எடுத்துக்கிடுவோம். இந்த கோதுமை மாவு வந்து இந்த அளவுக்கு நல்லா திக்கா அப்படி கரைச்சி வச்சிருக்கேன். இது ஒன்று ரெண்டு இப்படி கட்டி இருந்தா பரவாயில்ல, இது மிக்சியில போட்டு நம்ம அடிக்கும் போது அது நல்லாவே அரைபட்டுரும். இப்போ வந்து நான் மிக்சி ஜார்ல வந்து இந்த கோதுமை மாவை உள்ள சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து இந்த சாதம் ஒரு கைப்பிடி அளவு சாதம் நல்ல நல்ல பெரிய கைய கைய ஒரு கையை ஃபுல்லா அளவுக்கு போட்டுக்கலாம். இந்த ஒரு கைப்பிடி சாதத்தையும் உள்ள சேர்த்துறேன் மிக்சிலேயே. இந்த தேங்காயும் உள்ள சேர்த்துட்டு ஒரே தடையாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். தேங்காய் வந்து சின்ன மூடி தேங்காய் தான். அந்த தேங்காயும் போட்டுட்டு நல்லா மிக்சியில நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். நான் வந்து இந்த கோதுமை மாவு, அந்த சாதம், தேங்காய் எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். அதுல கொஞ்சோண்டு மிக்சி கழுவுன தண்ணியும் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இதுல வந்து இந்த இதுக்கு தகுந்த உப்பை வந்து உள்ள சேர்த்துறேன். நம்ம இது வந்து நல்லா ஒரு ஆறு மணி நேரம் நல்லா பொ புளிக்க வச்சுட்டு தான் அதுக்கப்புறமா தான் நம்ம ஆப்பம் சுட போகிறோம். நான் இப்போ வந்து காலையிலேயே அரைக்கிறேன், நைட்டுக்கு தான் ஆப்பம் சுட போகிறேன். இது வந்து நான் ஒரு ஒரு ஸ்பூன் கிட்ட ஒரு ஒன்றரை ஸ்பூன் கிட்ட சர்க்கரை போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா இப்படி கலந்து விட்டுருவோம். இந்த மாவை கலந்துட்டேன். இதை வந்து நான் மூடி வச்சுட்டு நைட்டு நான் ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் நல்லா நல்ல மாவு வந்து நல்லா பொங்கி வரும். பொங்கி வந்ததுக்கு அப்புறம் நான் இது இப்போ வந்து காலையில ஒரு பதினோரு மணி கிட்ட தான் அரைச்சி வச்சிருக்கேன். நைட்டு சுடும்போது நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ வந்து நம்ம காலையில வந்து ஆப்ப மாவு வந்து கோதுமை மாவு ஆப்பத்துக்கு வந்து நான் மாவு அரைச்சி வச்சிருந்தேன். அந்த மாவு வந்து ஒரு எட்டு மணி நேரம் கிட்ட நல்லா புளிச்சு நல்லா மேலே பொங்கி வந்துட்டு இந்த பாருங்க, நல்லா இந்த அளவுக்கு வந்துருச்சு. நல்ல மாவு வந்து ஒரு இந்த வெயில் டைமாக கண்டு சீக்கிரமாவே பொங்கி பொங்கி வந்துடுது. ஒரு ஆறு மணி நேரத்துல இல்லை மாவு வந்து நல்லா பொங்கி வந்துடுது. மழை டைமா இருந்தது அப்படின்னு சொன்னோம்னா நல்லா ஒரு பத்து மணி நேரம் கிட்ட ஆகும் மாவு பொங்கி புளிச்சு வர்றதுக்கு. இப்போ வந்து நல்ல மாவு வந்து இப்போ நைட்டு போல தான் நான் சுட போறேன். இந்த மாவுல வந்து கொஞ்சம் தண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி கலக்கணும். நான் வந்து கொஞ்சம் இது வந்து ஆப்ப சோடா மாவு போட்டு ஆப்ப சோடா போட்டுட்டு தான் கொஞ்சம் சுட போறேன். அதனால வேற ஒரு கிண்ணத்துல வந்து கொஞ்சம் எடுத்துட்டு நான் சுட போறேன். ஏன்னு கேட்டோம்னா அன்னைக்கு ஃபுல் மாவு காலி ஆயிடும் அப்படின்னு நினைச்சோம்னா அன்னைக்கு ஆப்ப சோடா மாவை வந்து ஒன் ஃபுல் மாவுக்குமே போட்டுட்டு நம்ம கிளறிட்டு சுட்டுறலாம்.
கொஞ்சம் மாவு மிச்சம் இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அன்னைக்கு அந்த ஃபுல் மாவையும் போடாதீங்க. கொஞ்சம் மாவை எடுத்து வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது போடாத மாவை, ஆப்ப சோடா மாவை போடாத மாவாக உள்ள தூக்கி வச்சுக்கோங்க. சுடும் போது ஆப்ப சோடா மாவு போட்டு சுட்டுக்கலாம். ஆப்ப சோடா மாவு போட்டுட்டு நீங்க உள்ள வச்சீங்கன்னு சொன்னோம்னா அன்னைக்கு அந்த ஆப்பம் வந்து சரியா வராது, ரொம்ப வழுக்கு வழுக்குன்னு ஒரு மாதிரி வரும். அதனால போட்டுட்டு உடனே சுடணும். அதனால நான் கொஞ்சம் மாவை தனியாக எடுத்து வச்சுட்டு ஆப்ப சோடா மாவு போட போறேன். நான் அந்த மாவு வந்து வேற ஒரு கிணத்துக்கு கொஞ்சம் மாவு எடுத்துட்டேன். எடுத்துட்டு ஆப்ப சோடா கொஞ்சமாக போடுறேன். சும்மா ஒரு பிஞ்சு அளவுக்கு போட்டால் போதும். போட்டுட்டு இதில் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துட்டு கலந்து விட்டுருவோம். ஆப்பம் வந்து நல்லா சுற்றுற அளவுக்கு நல்லா கரெக்டாக தண்ணி கரெக்டாக இருந்ததுன்னா நல்லா கரெக்டாக சுற்றுறதுக்கு கரெக்டாக வரும். இந்த அளவுக்கு தண்ணியை கலைச்சிட்டு இப்போ நான் ஆப்ப சட்டியை வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். அதுவும் நல்லா சூடு ஆயிட்டுது. நான் ஆப்ப மாவு வந்து நல்லா இந்த மாதிரி கரண்டியால் ஒரு ஒன்றரை கரண்டி கிட்ட ஊற்றிக்கிறேன். ஒன்றரை கரண்டி ஊற்றிட்டு நல்லா மெல்லிசாக சுற்றி விட்டுருவோம். நம்ம வந்து அரிசி மாவு ஆப்பத்துக்கு வந்து நம்ம வந்து கீழே அடியில் வந்து நல்லா மேலே வந்து நல்லா மெல்லிசாக தேய்ச்சி விடுவோம். கீழே வந்து நடு சென்டரில் வந்து கொஞ்சம் மாவாக வைப்போம். அது வந்து ஆப்பத்துக்கு நல்லா இருக்கும். ஆனால் அந்த கோதுமை மாவு ஆப்பத்துக்கு மட்டும் அந்த மாதிரி வச்சிங்கன்னா ரொம்ப வலுவலுன்னு இருக்கும். அதனால ஃபுல்லாகவே நல்லா சுற்றி விட்டுட்டு இது பண்ணீங்கன்னா ஆப்பம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஒரு சுற்றிலும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டோம்னா மொறு மொறுப்பு கிடைக்கும். இப்போ ஆப்பம் ஊற்றி கொஞ்ச நேரம் ஆச்சு. இந்த நல்லா வெந்து வந்துட்டு இதை வந்து அப்படியே எடுத்துக்கலாம். இந்த கோதுமை மாவு ஆப்பத்துக்கு வந்து நம்ம வந்து தேங்காய் பாலும் எடுத்து சாப்பிடலாம். நான் வந்து இன்னைக்கு வந்து தேங்காவும் தக்காளி சட்னி அரைச்சிருக்கேன். இந்த தேங்காய் ச தக்காளி சட்னியோட இந்த கோதுமை மாவு ஆப்பத்தோட தேங்காய் சட்னியோட சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து கொஞ்சம் வலுவலுன்னு இருக்கும். மாவு வந்து கோதுமை மாவு வந்து கொஞ்சம் வலுவலுன்னு இருக்கும். அதுக்கு வந்து சப் இது வந்து இது கொஞ்சம் சுள்ளுன்னு கொஞ்சம் புளிப்பும் காரமாக வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லா இருக்கும். அதனால தேங்காய் தக்காளி சட்னி வந்து அரைச்சிருக்கேன். இந்த தேங்காய் தக்காளி சட்னி வீடியோ வந்து கீழே வீடியோ ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். அதோட லிங்கை வந்து நான் கீழே தரேன். இந்த மாதிரி சுகர் பேஷண்ட்லாம் இருக்கிறவங்க இந்த மாதிரி கோதுமையில தோசையா சுட்டு சாப்பிட்றத விட இந்த மாதிரி ஆப்பம், இடியாப்பம் இந்த மாதிரி இது நிறைய செஞ்சு சாப்பிடலாம். தோ இடிய கோதுமை மாவுலையும் நிறைய வெரைட்டி செய்யலாம். நான் ஒன்று ஒன்றா செஞ்சு போட்டுட்டு இருக்கேன். அதையும் பார்த்து இது பண்ணுங்க. நீங்களும் வந்து உங்க வீட்லயும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி அடுத்து ஒரு சூப்பரான ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.